தரிசனம் நேயர்கள் அனைவருக்கும் சுமதி ஸ்ரீயின் அன்பு வணக்கம். ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள் பகுதியில Rama Navami ஏப்ரல் 6ஆம் தேதி வருது. அதனால ராமனை பத்தி இன்னைக்கு ஒரு செய்தி நான் உங்களுக்கு சொல்ல போறேன். பொதுவா கம்ப ராமாயணத்துல இருக்கக்கூடிய அந்த பாடல்கள் பத்தி ராமாயண தொடர் சொற்பொழிவுகள்ல நான் நிறைய பேசியிருக்கேன். ராமாயணம், மகாபாரதம் எல்லாம் நம்முடைய மனதை செம்மைப்படுத்துவதற்காக இருக்கக்கூடிய காப்பிய கதைகள், இதிகாசங்கள், புராணங்கள் எல்லாமே அப்படிதான். ஏன் ராமாயணம் படிக்கணும், ஏன் மகாபாரதம் படிக்கணும், ஏன் அதெல்லாம் கேட்கணும் அப்படின்னா, வாழ்க்கையில நமக்கு பிரச்சனை வரும்போது இப்படிதானே அவங்களுக்கு அங்க பிரச்சனை வந்தது, நமக்கு இப்படி ஒரு பிரச்சனை வருதே, நாம எப்படி நடந்துக்கணும் அப்படின்றத நிச்சயமாக அந்த கதாபாத்திரங்கள் நமக்கு கற்றுக் கொடுக்கும். அதனாலதான் பக்தி இலக்கியங்கள்லாம் படிக்கணும் அப்படின்னு முன்னோர்கள் சொன்னாங்க, கேட்கணும் அப்படின்னு சொன்னாங்க. ராமன் எப்படி வாழ்க்கையை நமக்கு கற்றுத்தருகிறான் என்பதை Rama Navami செய்தியாக நான் உங்களுக்கு சொல்றேன். ஏப்ரல் 6ஆம் தேதி Rama Navami வருகிறது. கைகேயி ராமன் கிட்ட சொல்றா, நாளைக்கு பட்டாபிஷேகம் ராமனுக்கு, அந்த எண்ணத்துலதான் அவன் இருக்கிறான். இப்ப கூப்பிட்டு அனுப்புறா கைகேயி, இங்க வா, உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும். வந்து நிக்கிறான் ராமன். கைகேயி சொல்றா, ஆழிசூழ் உலகமெல்லாம் பரதனே ஆள, நீ போய் தாழிரும் சடைகள் தாங்கி தாங்கரும் தவம் மேற்கொண்டு பூழி வெங்கானம் நன்னி புண்ணிய துறைகள் ஆடி 7 2 ஆண்டில் வா என்று இயம்பினன் அரசன். ராமன் முன்னாடி வந்து நிக்கிறான், நாளைக்கு பட்டாபிஷேகம்னு அவன் நினைச்சிட்டு இருக்கான். கைகேயி சொல்றா, இங்க வேற, ஆழிசூழ் உலகமெல்லாம் பரதனே ஆள, இந்த உலகம் முழுசும் என் பையன் பரதன் ஆட்சி பண்ணணும், நீ காட்டுக்கு கிளம்பி போகணும், போய் சடைகள் எல்லாம் வளர்த்துக்கிட்டு மர உரி தரிச்சு தவம் இருக்கணும். யார் சொல்றா தெரியுமா? உங்க அப்பா சொல்றாருன்னு சொல்லல, இயம்பினன் அரசன். அப்பா சொன்னார்னு சொன்னா அப்பா தானே சொன்னாரு, நான் அப்பாவை சமாதானம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு ராமன் சொல்லிடலாம். அதனால என்ன சொல்றா, இயம்பினன் அரசன், இது அரசனுடைய கட்டளை, நீ மீற முடியாது. அதுல பாருங்க, எத்தனை வருஷம் வனவாசம் போகணும்? 14 வருஷம். ஆனா ராமன் கிட்ட சொல்லும்போது எப்படி தெரியுமா சொல்றா, 14 வருஷம் நீ காட்டுக்கு போகணும்னு சொல்லல, 7 2 ஆண்டு.
7 2 14, 14ன்னு சொன்னா ரொம்ப வருஷம் அப்படி தெரிஞ்சிருமா. அதனால 7 2 அப்படின்னா இந்த 7 2ன்றதை நம்ம பெருசா கவனிக்க மாட்டோம். எப்படியெல்லாம் மதி நுட்பத்தோட கைகேயி சூழ்ச்சியோட சொல்றா பாருங்க. ஆழை சூழ் உலகமெல்லாம் பரதனே ஆழ, நீ போய் தாளிரும் சடைகள் தாங்கி தாங்கரும் தவம் மேற்கொண்டு பூழி வெங்கானம் நன்னி புண்ணிய துறைகள் ஆடி 7 2 ஆண்டில் வா என்று இயம்பினன் அரசன். அந்த காடு எப்படிப்பட்ட காடுன்னு சொல்ற, வெங்கானம், வெப்பமா இருக்கக்கூடிய காடு, அந்த காட்டுக்கு கிளம்பி போ அப்படின்னு கைகேயி சொல்றா. ராமன் என்ன பதில் சொன்னான் தெரியுமா? மன்னவன் பணியென்றாகில் நும்பணி மறுப்பனோ. ராஜா சொன்னார்னு நீங்க சொல்ல தேவையில்லை, என் கட்டளை நீ காட்டுக்கு போன்னு சொன்னா கூட நான் போவேமா. மன்னவன் பணி என்றாகில் நும்பணி மறுப்பனோ. அடுத்து என்ன சொன்னீங்க? பரதனுக்கு தான் ஆட்சி, நீ காட்டுக்கு போனோம் அப்படின்னு சொன்னீங்கல்ல. என் பின்னவன் பெற்ற செல்வம் நானே பெற்றதுண்டு. என் தம்பிக்கு ஆட்சி கிடைச்சா என்ன, எனக்கு கிடைச்சா என்ன, எல்லாம் ஒண்ணுதான். என் தம்பி தானே ஆட்சி பண்ண போறான். மன்னவன் பணி என்றாகில் நும்பணி மறுப்பனோ, என் பின்னவன் பெற்ற செல்வம் நானே பெற்றதுண்டோ. இப்பதான் சொல்றான் பாருங்க, மின்னொளிர் காணம் இன்றே போகின்றேன். கைகேயி என்ன சொன்னா, வெப்பம் நிறைந்த காட்டுக்கு போ. ராமன் சொல்றான், மின்னலை போல ஒளிவுடைய காட்டுக்கு போகிறேன். கைகேயி அத வெப்பமான காடா பார்த்தா, ஆனா ராமன் அது மின்னல் ஒளிர்கின்ற காடாக பார்த்தான். மனசுலதான் எல்லாம் இருக்கு. மின்னொளிர் காணம் இன்றே போகின்றேன் விடையும் கொண்டேன் என்று ராமன் காட்டுக்கு கிளம்பி போனான். கைகேயி காட்டுக்கு போ, இது அரசனுடைய கட்டளை என்று சொன்னபோது கொஞ்சம் கூட கலங்காமல் ராமன் நின்றானே. வெப்பம் மிகுந்த காடு என்று கைகேயி சொன்னபோது கூட பயப்படாமல் அது மின்னலை போல ஒளிர்கின்ற கானம், மின்னலை போல ஒளிர்கின்ற காடு என்று ராமன் பார்த்தானே. அந்த மனம்தான் நம் எல்லோருக்கும் வாழ்க்கையில் ஜெயிப்பதற்கு தேவை. அதனால் Rama Navami அன்றைக்கு கண்டிப்பாக நாம் எல்லோரும் ராமனுடைய நாமத்தை சொல்லி நாடிய பொருள் கைகூடும், ஞானமும் புகழும் உண்டாம் என்று ராமனை வணங்கினால், ராமாயணம் படித்தால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும் என்று அந்த பாடல் சொல்கிறது இல்லையா? அனைத்து பலன்களையும் பெறுவோம். மீண்டும் சந்திக்கலாம். அனைவருக்கும் அன்புடன் சுமதி ஸ்ரீ.